இனி இந்தியாவை பின்பற்றப் போகிறது உலகம், எதனால் தெரியுமா? பல துறைகளில் பல செயல்களில் இதை இப்படிதான் செய்ய வேண்டும், நாங்கள் இதைதான் பின்பற்றுவோம் என பல்வேறு நாடுகள் பல்வேறு விஷயங்களில் வெவ்வேறு முறைகளில் செயலாற்றுவார்கள். இதில் ஒன்றுதான் மலம் கழித்த பிறகு சுத்தம் செய்வது. ஒவ்வொரு நாடுகளும் ஒவ்வொரு முறையை பின்பற்றுகிறார்கள். கலாச்சாரம், சுகாதாரம் என இதற்கு பல பெயர்கள் வைத்து கூறினாலும் சுத்தம் செய்ய வேண்டியது சுகாதாரமாக இருக்க வேண்டியதுதான் அடிப்படை தேவை. நாம் பின்பற்றும் முறை தவறென்றால் அதை திருத்திக் கொள்வது தவறு அல்ல. அப்படிதான் உலகமே மெல்ல மெல்ல மலம் கழித்த பிறகு பேப்பர் பயன்படுத்துவது சுகாதாரமற்றது, இந்தியாவில் பின்பற்றப்படும் தண்ணீர் முறைதான் சிறந்தது என பின்தொடர ஆரம்பித்துள்ளனர். இந்தியர்கள் கைகளால் சாப்பிட்டாலும் கைகளால் கழிவறை சென்ற பின் கழுவினாலும் என கைகளை பயன்படுத்துவதைக் கண்டு முகம் சுளிப்போர் பலர் இருக்கின்றனர். ஆனால் இனிமேல் இது இருக்காது. கைகளால் சாப்பிடுவது, கைகளால் தண்ணீர் கொண்டு கழுவுவதுதான் சிறந்தது என ஆய்வாளர்களே கூறுகின்றனர். இந்தியர்கள் மட்டும் இல்லை, இம்முறையை இந்தியர்கள் மட்டும்தான் பின்பற்றுகின்றனர் என்பதை முதலில் போய். india மட்டுமன்றி பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள், பூட்டான் மற்றும் இலங்கை போன்ற தெற்காசிய நாடுகளில் உள்ள மக்கள் யாவரும் இம்முறையை தான் பின்பற்றுகின்றனர்.
Tamil voice dot com.
மற்ற ஆசிய நாடுகள் தெற்காசியா மட்டுமன்றி இந்தோனேஷியா, தாய்லாந்து, பிலிப்பைன்ஸ் மற்றும் மலேசியா போன்ற நாடுகளிலும் தண்ணீர் பயன்படுத்தி கழுவும் முறைதான் பின்பற்றப்படுகிறது. ஏன் பேப்பர் உருவாக்கிய சீனாவிலேயே பல பகுதிகளில் toilet பேப்பருக்கு பதிலாக தண்ணீர் தான் பயன்படுத்துகின்றனர். ஜப்பான் ஹைடெக், ஆட்டோமேட்டிக் என தொழில்நுட்பத்தில் வளர்ந்து நிற்கும் ஜப்பானிலும் கூட தண்ணீர் மற்றும் பேப்பர் இரண்டையும் பயன்படுத்தும் முறை இருக்கிறது. ஜப்பானில் மலம் கழித்த பிறகு கழுவ தண்ணீர் பயன்படுத்துவதுதான் சரியென்றும் ஒப்புதல் வாங்கியுள்ளனர். ஐரோப்பிய, தென் அமெரிக்க பகுதிகள் ஸ்பெயின், போர்ச்சுகல், இத்தாலி போன்ற ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அர்ஜென்டினா, உருகுவே, பராகுவே போன்ற தென் அமெரிக்க நாடுகளிலும் கூட தண்ணீர் பயன்படுத்தும் முறை அதிகரித்து வருகிறது. யுஎஸ் அமெரிக்காவும் இதில் கைகோர்த்து பேப்பர் பயன்படுத்துவதை காட்டிலும் தண்ணீர் பயன்படுத்துவதுதான் சுகாதாரமானது என அறிவித்து பின்தொடர ஆரம்பித்துள்ளது. மேலும் பேப்பர் பயன்படுத்துவதால் நச்சுக்கள், பாக்டீரியாக்கள் பரவும் வாய்ப்புதான் இருக்கிறதே தவிர முழுவதுமாக சுத்தமாவது இல்லை என்றும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.